அனைவருக்கும் வணக்கம். மத்திய பிரதேசம் ஜபல்பூரில் சோனு காயத்ரி அப்படிங்கிறவங்களுக்கு வந்துட்டு 2021 மே மாதம் 12ஆம் தேதி வந்துட்டு மேரேஜ் நடக்குது. இந்த டைம் வந்துட்டு செகண்ட் லாக்டவுன் டைம் அப்படிங்கிறதுனால கல்யாணத்துக்கு வந்து அதிகமாக யாருமே வர கிடையாது. ஸோ கல்யாணம் வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிளாக வந்து நடக்குது. கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு 4 நாள் கழித்து, சரியாக சொன்னால் 16ஆம் தேதி மே மாதம் வந்துட்டு இந்த பொண்ணோட மொபைல் வந்து ரிப்பேர் ஆகிருக்கு. ஸோ அந்த ஃபோனை வந்துட்டு ரிப்பேர் பார்க்கணும் அப்படிங்கிறக்காக இந்த சோனு வந்துட்டு காலையில் 9:30 மணிக்கெலாம் வீட்டிலேருந்து மொபைல் எடுத்துகிட்டு கிளம்புறாரு. டவுனுக்கு போயிட்டு ரிப்பேர் பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு போகிறாரு. பைக் எடுத்துகிட்டு கிளம்பி போயிட்டார். ஆனால் போன இவர் வந்துட்டு ஈவினிங் டைம் ஆகுது, ஆனால் அப்பவும் வரவே இல்லை. ஸோ காயத்ரி வந்துட்டு கால் பண்ணி பார்க்குறாங்க. ஃபோன் வந்து சுவிட்ச் ஆஃப்லேயே இருக்குது. திரும்பவும் வெயிட் பண்ணிட்டே இருக்காங்க. நைட் டைம் ஆகுது, அப்பவும் வரவே இல்லை. நைட் டைம் வராததுனால தன்னோட வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாருக்கிட்டே வந்துட்டு விஷயத்த சொல்லிட்டாங்க. இது மாதிரி மொபைல் ரிப்பேர் பண்ண போன ஹஸ்பண்ட் வந்து இன்னும் வரலன்னு சொல்லிட்டாங்க. ஸோ சொந்தக்காரங்க, அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாரும் சேர்ந்து சோனுவை வந்துட்டு தேட ஆரம்பிக்கிறாங்க. அந்த மாதிரி தேடும் போதும் சரி, கால் பண்ணும்போதும் எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் இல்லை. யாரை கேட்டாலும் தெரிலன்னு தான் எல்லாருமே சொல்கிறாங்க. இந்த சோனுக்கு வந்துட்டு அண்ணன் இருக்கார். அவரோட பேர் வந்து நாராயணன் பட்டேல். ஒரு தங்கச்சி இருக்காங்க, அவங்க பேர் வந்துட்டு நீதி பட்டேல். இவங்களோட அப்பா பேர் வந்துட்டு பிரேம் பட்டேல். சோனுவோட அண்ணன் வந்துட்டு இந்த பொண்ணுக்கிட்ட வந்துட்டு கேட்குறாரு, உன் ஹஸ்பண்ட் வந்துட்டு என்ன சொல்லிட்டு போனா, எங்கே போனா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அவர் வந்துட்டு என்னோடய மொபைல் எடுத்துகிட்டு ரிப்பேர் பண்ண போனார், போயிட்டு உடனே வந்துடுறேன்னு சொல்லிட்டு போனார்னு இவங்க சொல்கிறாங்க. ஸோ நாராயணன் என்ன பண்ணுறாருனாக்கா டவுனில் இருக்கக்கூடிய எல்லா மொபைல் கடையும் ஏறி இறங்குறாரு. அவர் ஒரு வேளை வந்தாரா சோனுன்னு சொல்லிட்டு கேட்குறாரு. ஆனால் யாரை கேட்டாலும் வரல வரலன்னே சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இருந்தாலும் மற்ற கடையிலையும் எதுக்கும் கேட்டு பார்க்கலாம்னு சொல்லி இருக்கிற மற்ற கடையிலையும் வந்துட்டு அவர் வந்துட்டு விசாரித்து பார்க்குறாரு. யாரை கேட்டும் எந்த ஒரு தகவலும் வந்து கிடைக்கவே இல்லை. இருந்தாலும் தன்னோட ஃப்ரெண்ட்ஸு சொந்தக்காரங்க வச்சு எல்லா பக்கமும் ஒரு பக்கம் தேடிக்கிட்டே இருக்காங்க. எங்கே தேடியும் கிடைக்காததுனால அடுத்த நாள் 17ஆம் தேதி மே மாதம் டேரெக்டாக போயிட்டு போலீஸில் போயிட்டு இந்த சோனு வந்து மிஸ் ஆகிட்டாருன்னு சொல்லிட்டு ஒரு மிஸ்ஸிங் கம்ப்ளைண்ட் வந்து கொடுக்குறாங்க. ஆனால் என்ன தான் கம்ப்ளைண்ட்டை கொடுத்தாலும் சொந்த தம்பியாச்சேன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் இவங்க வந்து ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து தேடிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி இவர் தேடிக்கிட்டு இருக்கும்போது இவர் நாராயணனுக்கு வந்து ஒரு கால் வருது. ஒருத்தர் கால் பண்ணி உன்னோட தம்பியோட பைக் வந்துட்டு இந்த ஹரிஹர் அப்படின்ற ஃபாரஸ்ட்டில் ஒரு மரத்தடியில் வந்துட்டு உன் தம்பியோட பைக் நிற்கிது அப்படின்னு சொல்லி ஒருத்தர் இன்ஃபார்ம் பண்ணுறாரு. உடனடியாக நாராயணன் வந்து தன்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட்டிக்கிட்டு நேராக ஸ்பாட்டுக்கு போகிறாரு. அங்கே போய் பார்த்தா அவரோட தம்பியோட பைக் நிற்கிது. சுற்றி தேடி பார்க்குறாங்க. தேடி பார்க்கும்போது பக்கத்துலேயே வந்துட்டு ஒரு மரத்தடியில் வந்துட்டு டிஷர்ட் இருக்குது. அவரோட செருப்பும் அந்த இடத்துல கிடக்குது. அது மட்டும் இல்லாமல் பக்கத்துலேயே வந்துட்டு ஒரு ஊதா கலரில் வந்து கயிறு கிடக்குது. இன்னும் வந்துட்டு தேடி பார்க்குறாங்க. தேடும்போது பேட் ஸ்மெல் வந்து பயங்கரமாக அடிக்குது. என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தேடுறாங்க எல்லாரும். தேடும்போது ஒரு அழுகிய நிலையில் வந்துட்டு ஒரு டெட் பாடி இருக்குது. அந்த டெட் பாடி முழுசாக கிடையாது, பாதி வந்து சாப்பிட்டுட்டு போட்டால் எலும்பு கூடு மாதிரி இருக்குது. மேலே வந்துட்டு ஃபுல்லாக எலும்பு கூடாகவும் கீழே காலு கீழே மட்டும் சதப்பகுதி இருக்குது. அந்த மாதிரி வந்து ஒரு எலும்பு கூடு வந்து கிடக்குது. உடனடியாக இவங்க என்ன பண்ணுறாங்கனாக்கா போலீஸுக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணுறாங்க. போலீஸ் வந்து அந்த ஸ்பாட்டுக்கு வந்து உடனே வந்துட்டாங்க. போலீஸ் அந்த ஸ்பாட்டுக்கு வந்துட்டாங்க. அதே மாதிரி ஃபாரன்சிக் டீம்லேருந்தும் ஆள் வந்துட்டாங்க.
பக்கத்தில் ஏதாவது தடயங்களை கிடைக்குதா என்ன ஏதுன்னு சொல்லி பார்க்குறாங்க. அவங்க பார்க்கும்போது ஏதோ விலங்குலாம் சாப்பிட்டுட்டு போட்ட மாதிரி இந்த பாடி கிடக்குது. ஆனால் பக்கத்துலேயே ஒரு கல் கிடக்குது. அந்த கல்லில் வந்து ரத்தம் இருக்குது. ஸோ யாராவது கல் எடுத்து அடித்து கொன்னாங்களா அப்படிங்கிறதும் தெரிய கிடையாது. ஸோ அதுவும் வந்து எடுத்துக்கிட்டாங்க எவிடன்ஸுக்காக. பாடியை வந்துட்டு பிஎம்க்காக வந்து ஜிஹெச்சுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. பிஎம் ரிப்போர்ட்டில் என்ன சொல்கிறாங்கனாக்கா, இவர் வந்து இறந்தது வந்து 16ஆம் தேதியே ஒரு 12 to 3 மணி இருக்கும். இந்த டைமுக்குள்ளே தான் வந்து இவர் வந்து இறந்துருக்காருன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரியே விலங்கு கடித்து வந்து இவர் இறக்க கிடையாது. அதுக்கு முன்னாடி எலும்பெல்லாம் வந்து நொறுங்கி போயிருக்கு தலையில், இவர் கல்லால் அடித்த மாதிரி தான் இருக்குன்னு சொல்லி பிஎம் ரிப்போர்ட்லேயும் சொல்கிறாங்க. ஸோ அந்த பிளட் இருந்த அந்த கல் தான் வந்துட்டு கண்டிப்பாக இவர் யாரோ வந்து அடிச்சிருக்காங்க, இது மர்டர் தான் அப்படின்னு சொல்லி கன்ஃபார்மே ஆகுது. போலீஸ் வந்துட்டு விசாரணை வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இந்த சோனுவோட ஃபோன் கால் டீட்டெயில்ஸ் வந்து எடுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவர் வீட்டிலேருந்து கிளம்பி வந்த அந்த டைம் படி இருக்கக்கூடிய எல்லா சிசிடிவி கேமராவை வந்து செக் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இவரோட மொபைல் கால் டீட்டெயில்ஸ் எடுக்கும்போது இவருக்கு கடைசியாக வந்த நம்பர் வந்துட்டு மது பட்டேல் அப்படின்ற ஒரு 20 வயசு பொண்ணுக்கிட்ட இருந்து கால் வந்திருக்கு. அந்த பொண்ணு யார் அப்படின்னு சொல்லிட்டு விசாரிக்கிறாங்க. விசாரிக்கும்போது இந்த சோனுவோட தங்கச்சி பேர் நிதி பட்டேல். இந்த நிதி பட்டேலுக்கும் இந்த மது பட்டேலோட அண்ணனுக்கும் வந்துட்டு மேரேஜ் நடந்திருக்கு சில வருஷத்துக்கு முன்னாடி. ஸோ இந்த மது வந்துட்டு சொந்தக்கார பொண்ணு தான். காயத்ரி வந்துட்டு சில விஷயங்கள் சொல்கிறாங்க. அதாவது என்னோடய ஹஸ்பண்ட் வந்துட்டு இங்கே வீட்டில் இருக்கும்போது இந்த மது பட்டேல் வந்து என் நம்பருக்கு ஒரு டைம் கால் பண்ணியிருந்தாங்க. கால் பண்ணிவிட்டு உன்னோட ஹஸ்பண்ட் வந்து நான் ஏதாவது பண்ணிவிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டினாங்க. ஆனால் இது சம்மந்தமாக வந்து என்னோடய ஹஸ்பண்ட்கிட்ட கேட்டதுக்கு அதை பற்றி கண்டுக்காத, ஃப்ரீயாக விடு அப்படின்னு சொல்லி அவரு சொன்னார். எனக்கு என்னமோ இந்த மது மேலே சந்தேகம் இருக்குது அப்படின்னு சொல்லி காயத்ரி வந்து சொல்லியிருக்காங்க. உடனடியாக வந்துட்டு மது பட்டேலை வந்துட்டு போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணி விசாரிக்கிறாங்க. அரெஸ்ட் பண்ணி விசாரிக்கும் போது எடுத்த உடனே அந்த பொண்ணு சொன்னது, எனக்கு எதுவும் தெரியாது, இந்த கொலையை பற்றி எனக்கு எதுவும் தெரியாது, நான் எதுவும் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடியே பதில் அந்த பொண்ணு வந்து சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. போலீஸ் சொன்னது என்னன்னாக்கா, இந்த கொலையை பற்றி நாங்கள் எதுவுமே கேட்க கிடையாது, நீ எதுக்கு கால் பண்ணுன அப்படின்னு மட்டும்தான் கேட்டோம் அப்படின்னு சொல்லி போலீஸ் சொல்லியிருக்காங்க. நான் சும்மா தான் பண்ணினேன்னு சொல்லிட்டு இந்த பொண்ணு சொல்லுது. என்ன தான் அந்த பொண்ணு வந்துட்டு சும்மா பண்ணினேன் அப்படின்னு சொல்லி சொன்னாலும் நிறைய விஷயங்கள் மறைச்சு பேசுகிற மாதிரி வந்துட்டு அந்த ஃபேஸ் ரியாக்ஷன் இருக்குது. போலீஸ் வந்துட்டு இந்த மதுக்கிட்ட சொன்ன விஷயம், நீ வந்து ஒரு வேளை உண்மையை சொன்ன அப்படின்னாக்கா உனக்கு கிடைக்கக்கூடிய தண்டனை வந்துட்டு ரொம்ப கம்மியான தண்டனை வந்து கொடுப்போம், அப்படி இல்லைனாக்கா ரொம்ப அதிகபட்ச தண்டனை கொடுப்போம்னு சொல்லி போலீஸ் சொல்கிறாங்க. இந்த பொண்ணு வேறு வழியே இல்லாமல் என்ன நடந்துச்சுங்கிற டீட்டெயிலை வந்து ஃபுல்லாக சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இந்த நிதி பட்டேலுக்கும் இந்த மதுவோட அண்ணனுக்கும் வந்துட்டு 2019 வந்துட்டு மேரேஜ் நடக்குது. மேரேஜ் நடந்ததுக்கப்புறம் சோனு வந்துட்டு தன்னோட தங்கச்சியை பார்க்குறக்கா அடிக்கடி வந்துட்டு இந்த மது வீட்டுக்கு வர்றாரு. இந்த மாதிரி அடிக்கடி வீட்டுக்கு வரும்போது இந்த மதுவுக்கும் சோனுவுக்கும் வந்துட்டு அடிக்கடி வந்துட்டு பழக்கமாகுது. அதிகமாக வந்து ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. இந்த பேச்சு நாளடைவில் என்ன ஆகுதுனாக்கா காதலாக மாறுது. இந்த காதல் வந்து யாருக்கும் தெரியாது. இந்த மாதிரி காதல் வந்து கண்டினியூ ஆகிக்கிட்டே இருக்கும்போது டக்குன்னு வந்துட்டு லாக்டவுன் போடுறாங்க. லாக்டவுன் போடவும் இவர் வந்துட்டு இங்கே வீட்டில் இருக்கும்போது கரெக்டாக லாக்டவுன் போகிறாங்க. எங்கேயும் யாரும் வெளில போகக்கூடாதுன்னு சொல்லி ரூல்ஸ் போடுறாங்க. ஸோ இது வந்து சோனுக்கு வந்து ரொம்ப வசதியாக போச்சு. மதுவோட வீட்டிலே வந்துட்டு சோனு வந்து தங்கிடுறாரு. ஸோ ரெண்டு பேரும் வந்துட்டு ஒரே வீட்டில் இருக்கும். இந்த காதல் வந்து இன்னும் அதிகமாகுது ரெண்டு பேருக்கும். இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணியிருக்காங்கனாக்கா லவ் பண்ணிகிட்டே இருக்காங்க. வீட்டில் யாரும் இல்லை அப்படின்னு தெரிஞ்சுனாக்கா ரெண்டு பேரும் வந்துட்டு ஒன்றா வந்து உறவு வச்சுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அடிக்கடி வந்துட்டு இவங்க ரெண்டு பேரும் வந்துட்டு உறவு வச்சுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த மாதிரி இவங்க ரெண்டு பேரும் அடிக்கடி வந்துட்டு செக்ஸ் வச்சுக்கும்போது இந்த சோனு என்ன பண்ணியிருக்காருன்னா இந்த பொண்ணுக்கே தெரியாமல் மொபைலில் வந்து வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிருக்காரு. கொஞ்ச நாள்லேயே வந்துட்டு இவங்களோட லவ் மேட்ரு வந்துட்டு ரெண்டு வீட்டுக்கும் தெரிய ஆரம்பிச்சிருச்சு. ஸோ தெரியவும் ரெண்டு வீட்லேயுமே வந்து ஆனால் ஒத்துக்க கிடையாது லவ் மேட்ருக்கு. ரெண்டு பேருக்குமே வேறு வேறு இடங்களில் பார்த்தீங்கன்னா வரன் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த சோனுவுக்கு வந்துட்டு காயத்ரியை வந்துட்டு பொண்ணு பார்த்துருக்காங்க. அதே மாதிரி இந்த மதுவுக்கு வந்துட்டு விஜய் பட்டேல் அப்படின்ற ஒரு பையனோட வந்துட்டு அலைன்ஸ் பேசியிருக்காங்க. ஸோ ரெண்டு பேருக்கு வேறு வேறு இடங்களில் வந்து கல்யாணமாக ஆரம்பிக்குது. ஆனால் சோனு என்ன சொல்கிறாருனாக்கா இந்த பொண்ணு மதுவுக்கு கால் பண்ணி நம்ம ரெண்டு பேருக்கு வந்துட்டு வேறு வேறு இடங்களில் கல்யாணம் ஆக போகுது, ஸோ ரெண்டு பேரும் லாஸ்ட்டாக வந்துட்டு செக்ஸ் வச்சுக்கணும், கண்டிப்பாக நீ வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொண்ணை வந்துட்டு கட்டாயப்படுத்துகிறார். அதுக்கு இந்த பொண்ணு வந்துட்டு நீ ஆல்ரெடி என்னை ஏமாற்றிட்டு போயிட்ட, எனக்கு ஒன்றும் தேவையில்லை, நான் வரலன்னு சொல்லிட்டு இந்த பொண்ணு மறுத்துக்கிட்டே இருக்காங்க. ஆனால் இவர் வந்து ஃபோர்ஸ் பண்ணி கூப்பிட்டுக்கிட்டே இருக்கார். ஒரு கட்டத்துக்கு மேலே தான் எடுத்து வச்சிருந்த வீடியோ ஃபோட்டோஸ் எல்லா விஷயத்தையும் வந்து இந்த மதுக்கிட்ட சொல்கிறாரு. ஆல்ரெடி நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கும்போது இந்த வீடியோலாம் எடுத்து வச்சதெல்லாம் என்கிட்ட இருக்குது, நீ வரலனாக்கா நெட்டில் போட்டுருவேன் அப்படின்னு சொல்லி மிரட்ட ஆரம்பிச்சிருக்காரு. இந்த மாதிரி மிரட்டிகிட்டு இருக்கோம். இவர் கல்யாணம் ஆனதுக்கப்புறம் இதே மாதிரி தான் பண்ணிகிட்டு இருந்திருக்காரு. இந்த மது என்ன பண்ணியிருக்காங்கனாக்கா காயத்ரிக்கு வந்து கால் பண்ணி உன்னோட ஹஸ்பண்ட் வந்து இந்த மாதிரி வந்துட்டு நாங்கள் லவ் பண்ணும்போது எடுத்த ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் வச்சுக்கிட்டு என்னை வந்து மிரட்டிகிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி ஓப்பனாக வந்து சொல்லிடுறாங்க. காயத்ரி வந்துட்டு சோனுவை கூப்பிட்டு திட்டுறாங்க. என்னென்னா நீ வந்து அந்த பொண்ணை வந்து மிரட்டிகிட்டு இருக்கியா, வீடியோ எடுத்து வச்சிருக்கேன் அந்த மாதிரிலான்னு சொல்லி திட்ட ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கு இவர் என்ன சொல்கிறாருனாக்கா நான் அந்த பொண்ணை லவ் பண்ணது உண்மை தான், இப்போ அவங்க கான்டாக்டே இல்லை, கான்டாக்ட் வந்து சுத்தமாக நான் கட் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி இவர் சொல்கிறாரு. என்ன தான் தன்னோட ஒய்ஃபுக்கிட்ட வந்துட்டு இவர் இந்த மாதிரி வந்துட்டு நிறையா பொய் சொல்லியிருந்தாலும் திரும்பவும் சோனு என்ன பண்ணுறாருனாக்கா மதுவுக்கு கால் பண்ணி நீ நானும் கடைசியாக ஒரு தடவையாவது ஒன்றா இருக்கணும், நீ வா, அதுக்கப்புறம் வந்துட்டு நான் வந்து உன்னை விட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்கிறாரு. அப்போ இந்த பொண்ணு மது என்ன சொல்கிறாங்கனாக்கா ஓகே நீ சொல்கிற மாதிரி உன் கூட இருக்கிறேன், ஆனால் என் கண் முன்னாடியே நீ எடுத்து வச்ச அந்த ஃபோட்டோ வீடியோஸ் எல்லாமே டெலிட் பண்ணணும்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு இவனுக்கு தேவை செக்ஸ் தானே அப்படிங்கிறக்காக இவன் என்ன பண்ணுறான்னாக்கா ஓகே சொல்கிறான். நீ என் கூட ஒன்றா இருந்த அப்படின்னாக்கா நான் அந்த ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் டெலிட் பண்ணுறேன் வா அப்படின்னு சொல்லிட்டு இவனும் கூப்பிட்றான். இந்த பொண்ணு வந்துட்டு அவனை பார்க்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் பிளான் பண்ணுறாங்க. என்ன அப்படின்னாக்கா இவன் வந்துட்டு இத்தோட நம்மளை விட போகிறது கிடையாது, ஆல்ரெடி ஃபோட்டோஸ் வீடியோஸ் வச்சு மிரட்டிக்கிட்டே இருக்கான், இவன் திரும்ப திரும்ப கூப்பிடுவான்னு சொல்லி கிளியராக தெரியுது. அது மட்டும் இல்லாமல் தன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி தன்னோட வந்துட்டு ஒன்றா இருந்துட்டு ஏமாற்றிட்டு வேறு பொண்ணு வேறு கல்யாணம் பண்ணிட்டான். ஸோ இவனை விடக்கூடாதுன்னு சொல்லி ஒரு பிளான் பண்ணுறாங்க. அதனால் இவனை வந்து எப்படியாவது கொன்னாகணும்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி இவனை கொலை பண்ணுறதுக்கு தேவையான எல்லா பொருளையும் வந்துட்டு தன்னோட ஹேண்ட்பேக்கில் வந்து எடுத்துக்கிட்டாங்க. எடுத்துக்கிட்டு தன்னோட அத்தை பொண்ணு இருக்காங்க, ஒரு பொண்ணு நிமிஷா அப்படின்ற ஒரு பொண்ணு, அந்த பொண்ணையும் கூட கூட்டிகிட்டு இங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. இந்த சோனு வந்து காயத்ரியோட மொபைலை வாங்கிட்டு உன்னோட ஃபோனை வந்து நான் வந்து ரிப்பேர் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லி இந்த பொண்ணுக்கிட்ட போய் சொல்லிவிட்டு அங்கேருந்து கிளம்பி போகிறான். ரெண்டு பேரும் ஹரிஹர் அப்படின்ற பிளேஸில் வந்து ஆக்சுவலாக மீட் பண்ணுறதா பிளான் பண்ணியிருக்காங்க. அது வந்து ஒரு காட்டுப்பகுதி ஏரியா தான். சோனு வந்துட்டு நேராக ஹரிஹர்ன்ற காட்டுப்பகுதிக்கு வந்து வந்துட்டார். வந்துட்டு இந்த பொண்ணுக்கு வந்துட்டு கால் பண்ணுறாரு, நான் ஆல்ரெடி வந்துட்டேன்னு. இந்த மது வந்துட்டு இன்னொரு 10 நிமிஷத்தில் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி இவங்களும் சொல்கிறாங்க. சொன்ன மாதிரியே 10 நிமிஷத்தில் வந்துட்டு இந்த மது வந்து ஸ்பாட்டுக்கு வந்துட்டாங்க. ஆனால் வந்த மது என்ன பண்ணுறாங்கனாக்க தன்னோட அத்தை பொண்ணை வந்துட்டு தூரத்துலேயே வந்து விட்டுட்டு நீ கொஞ்சம் அங்கிட்டு தூரமாகவே இருன்னு சொல்லி அங்கேயே உட்கார வச்சுட்டு இந்த பொண்ணு தனியாக வந்த மாதிரி வந்து இவன் கூட வராங்க. வந்ததும் வந்துட்டு சோனு வந்துட்டு இந்த மதுவை கூட்டிகிட்டு இன்னும் கொஞ்சம் காட்டுக்குள்ளே உள்ளே போகிறான். காட்டுக்குள்ளே உள்ளே போயிட்டு ரெண்டு பேரும் ஒன்றா உறவு வச்சுக்கணும்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறான். இந்த மது என்ன சொல்கிறாங்கனாக்கா, நம்ம ரெண்டு பேரும் வந்து லாஸ்ட்டாக வந்துட்டு உறவு வச்சுக்க போகிறோம். ஸோ இந்த உறவு வந்துட்டு நம்ம வந்து மறக்க முடியாத அளவுக்கு இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறக்காக டிஃப்ரெண்ட்டாக வந்துட்டு நம்ம வந்து இந்த தடவை வந்து செக்ஸ் வச்சுக்கணும்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு இந்த சோனு வந்துட்டு ஒரு மரத்து மேலே படுக்க சொல்கிறாங்க. அந்த மரத்து மேலே நீங்கள் படுத்துக்கிட்டு உங்கள் கையையும் காலையும் வந்துட்டு நான் கட்டிடுறேன், அதுக்கப்புறம் கண்ணையும் வந்துட்டு கட்டிடுறேன், அதுக்கப்புறம் உங்கள் மேலே உட்காந்து நான் வந்து செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்கிறாங்க. இவனுக்கு வந்துட்டு ஸோ புது விதமாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப காம வெறியில் வந்துட்டு ஆல்ரெடி மூழ்கி போயிருக்கிறான். அதனால் வந்துட்டு ஓகே சொல்கிறான். இந்த பொண்ணு என்ன பண்ணுறாங்கனாக்கா அதே மாதிரியே தான் ஹேண்ட்பேக்கில் கயிறுலாம் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இந்த கயிற்றை வச்சு அவனோட கையையும் கட்டிடுறாங்க மரத்தில், காலையும் வந்துட்டு மரத்துலேயே கட்டிடுறாங்க. அதுக்கப்புறம் கண்ணையும் கட்டிட்டு என்ன பண்ணுறாங்கனாக்கா பக்கத்துலேயே வந்துட்டு ஒரு ஷார்ப்பான ஒரு கல் வந்து பெரிய கல்லாக இருந்திருக்கு. அந்த கல் எடுத்து ஓங்கி தலையிலே வந்து அடிக்கிறாங்க. இவன் எதிர்பார்க்காத நேரம் பார்த்து இந்த மாதிரி தலையில் அடித்ததும் அவன் வந்து என்ன பண்ணுறானாக்கா கத்த ஆரம்பிச்சிருக்கான். திரும்ப திரும்ப தலையிலே வந்து அடிச்சிருக்காங்க. அடிச்சுட்டு கடைசியாக என்ன பண்ணுறாங்கனாக்கா கழுத்துலேயே வந்து கயிற்றை வச்சு இறுக்கியே வந்து அவனை வந்து கொலை பண்ணுறாங்க. இந்த சத்தம் கேட்டதும் அந்த நிமிஷம் வந்து ஓடி வந்து பார்க்குறாங்க. பார்க்கும்போது வந்து அவன் வந்து ரத்த வெள்ளத்தில் வந்து இறந்து போயிட்டான். அதுக்கப்புறம் அந்த கைத்தெல்லாம் வந்து அவுத்து விட்டுட்டு அங்கேயே வந்து அவனை கீழே போட்டுடுறாங்க. அந்த ஸ்பாட்டில் இருந்து எந்த ஒரு தடயமும் போலீஸுக்கு கிடைக்கக்கூடாதுங்கிறக்காக அந்த கயிறை பூரா வந்துட்டு எடுக்கிறாங்க. ஆனால் அப்படி இருந்தும் கயிறு வந்து மிஸ் ஆனதும் இருந்திருக்கு. ஸோ அந்த கயிற்றையும் எடுத்துகிட்டு அந்த பொண்ணு மேலே வந்துட்டு ரத்தம் பட்டிருக்கு நிறையா. அந்த ரத்தம் படிஞ்ச அந்த ட்ரெஸ்ஸை வந்துட்டு மாற்றிட்டு வேறு ட்ரெஸ் ஆல்ரெடி பிளான் பண்ணி கொண்டு வந்திருக்காங்க. அந்த ட்ரெஸ்ஸை போட்டுட்டு இவனோட மொபைலையும் எடுத்துகிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. வீட்டுக்கு போயிட்டு இந்த கரை படிஞ்ச அந்த ட்ரெஸ்ஸு, அந்த கயிறு, இவனோட மொபைல் எல்லாத்தையும் போட்டு எரிச்சிட்றாங்க, எந்த ஒரு தடயமுமே இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ தான் வந்துட்டு இவரோட பாடியை வந்துட்டு விலங்குகள்லாம் வந்து சாப்பிட்டுட்டு போட்ட மாதிரி ஆக்சுவலாக இருந்தது. எலும்பு கூடு மட்டும் கீழே கால் கீழே மட்டும் வந்து சதப்பகுதி இருந்தது. ஸோ இந்த மாதிரி தான் வந்துட்டு நான் வந்து அவனை கொலை பண்ணினேன், இந்த காரணத்துக்காக என்னை மிரட்டினதுனால தான் கொலை பண்ணினேன்னு சொல்லி இந்த மது வந்து போலீஸில் வந்து ஸ்டேட்மெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. அந்த பொண்ணை வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. கூட என்ன தான் வந்து கொலையே பண்ணலை அப்படின்னாலும் இந்த கொலைக்கு வந்து துணையாக வந்ததுனால இந்த நிமிஷாவை வந்துட்டு சிறார் கோர்ட்டில் வந்து ஆஜர்படுத்திட்டாங்க. அந்த பொண்ணுக்கு வந்து 17 வயசுன்றதுனால சிறார் கோர்ட்டில் வந்து ஆஜர்படுத்திட்டாங்க. நம்ம இந்திய சட்டத்தின்படி என்ன அப்படின்னாக்கா, ஒரு கொலை பண்ணும்போது கூட இருந்தீங்க அப்படின்னாலும் நீங்களும் கொலை பண்ணினதாக தான் வந்து அர்த்தமாகும். அதாவது நீங்கள் கொலையை டைரெக்டாக பண்ணலைனாலும் கூட இருந்தீங்கன்னாக்கா கொலை பண்ணினதுக்கு நீங்களும் வந்துட்டு உடந்தையாக இருந்தீங்கன்னு தான் அர்த்தம். அதே மாதிரி ஒரு ரேப் கேஸ் நடக்குதுனாலும் அந்த ரேப் நடக்கக்கூடிய இடத்துல இருந்தீங்கன்னா நீங்களும் ரேப் பண்ணதாக தான் வந்து அந்த இடத்துல அர்த்தமாகும். ஸோ அதுக்கு நீங்கள் வந்து கிட்டத்தட்ட உடந்தையாக இருக்கீங்க அப்படின்றதுனால ஈக்குவல் தண்டனை வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்பவே அதிகம். ஸோ அந்த மாதிரி கொலை பண்ணுறதுக்கு யாரும் உடந்தையாக யாரும் இருந்துட வேண்டாம். ரேப் கேஸுக்கும் அதே மாதிரி ஸ்பாட்டில் யாரும் இருக்க வேண்டாம். இந்த மது மேலே என்ன மிஸ்டேக் அப்படின்னாக்கா அவன் பண்ணினது ரொம்ப ரொம்ப மிஸ்டேக் தான். ஏன்னா வீடியோ எடுத்து வச்சிருந்தது ரொம்ப மிஸ்டேக். அவன் அந்த பொண்ணை வந்து ஏமாத்துனது எல்லாமே இந்த சோனு மேலே மிஸ்டேக் தான். இந்த பொண்ணை வந்து மிரட்டியிருக்கான் அப்படின்னாக்கா இந்த பொண்ணு வந்து ஒன்று வீட்டில் இருக்கவங்கள்ட்ட சொல்லியிருக்கலாம், இல்லை அப்படின்னாக்கா இவனோட ஒய்ஃபுக்கிட்ட என்ன தான் சொல்லியிருக்காங்க, இருந்தாலும் மறுபடியும் வந்துட்டு சொல்லியிருந்துருக்கலாம் காயத்ரி கிட்ட. இதையும் தாண்டி எதுவுமே நடக்காதுன்னு சொல்லி தெரிஞ்சாக்க டேரெக்டாக வந்து போலீஸில் வந்து ஆக்சுவலாக அந்த பொண்ணு கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்துருக்கலாம். அப்படி கம்ப்ளைண்ட் பண்ணி தான் இந்த பொண்ணோட லைஃப் வந்து சேவ் பண்ணியிருக்கலாம். ஆனால் அது இல்லாமல் டேரெக்டாக வந்துட்டு பயந்து போய் ஒருவேளை நெட்டில் கூட்டால் வீடியோ லீக் பண்ணிடுவானா என்னமோன்னு சொல்லி பயந்து வந்துட்டு கொலை பண்ணுறதுன்றது இந்த பொண்ணோட லைஃபே வந்து டோட்டலாக காலி பண்ணிடுச்சு இப்போ. ஸோ எந்த ஒரு குற்றத்துக்கும் வந்துட்டு கொலைங்கிறது தீர்வாகாது. இந்த மாதிரி பிளாக்மெயில் பண்ணக்கூடிய ஆட்கள், ஆண்களாக இருக்கட்டும் அது யாராக வேணாலும் இருக்கட்டும், இந்த மாதிரி பிளாக்மெயில் பண்ணுறீங்க அப்படின்னாக்க ரொம்ப ரொம்ப தப்பான விஷயம். அது சட்டத்துப்படியே ரொம்ப தப்பு தான். அது உங்கள் லைஃப்பை கண்டிப்பாக அழிச்சிடும். இப்போ இவர் சோனு வந்துட்டு இறந்து போனது கூட காரணம் என்னென்னாக்கா பிளாக்மெயில் பண்ணுறது தான். அதனால் வந்துட்டு தேவையில்லாமல் இந்த மாதிரி வீடியோ எடுக்கிறது, பிளாக்மெயில் பண்ணுறது, இன்னும் சொல்லப்போனால் காதலர்கள் இருக்கக்கூடிய டைமில் ரெண்டு பேரும் நீங்கள் ஒரு வேளை ஒன்றா உறவு வச்சுக்குவீங்க லவ் பண்ணும்போது, அப்போதைக்கு வந்துட்டு வீடியோ எடுக்கிறது, அது தெரிஞ்சே நீங்கள் வீடியோ எடுக்கிறீங்க, சில பேர் தெரியாமல் எடுக்கிறாங்க. அந்த மாதிரி வீடியோ எடுக்கிறது ரொம்ப தப்பு. அப்போதைக்கு உங்களுக்கு வந்துட்டு அது வந்து சாதாரண விஷயமா இருக்கலாம். ஆனால் கொஞ்ச நாள் கழித்து அதுவே ஒருத்தர் வந்து பிளாக்மெயில் பண்ணுறதுக்கான ஒரு ஆயுதமாக மாறுது. இந்த மாதிரி கூட சமீபமாக கூட ஒரு பொண்ணு வந்து கூட பாதிக்கப்பட்டு கூட வீடியோலாம் வந்திருக்கும். ஸோ அதனால் வந்துட்டு இந்த மாதிரி பாதிக்கப்பட்டவங்க நிறைய பேர் வந்துட்டு சூசைட் பண்ணியிருக்காங்க, ஃபேமிலியோட கூட சூசைட் பண்ணியிருக்காங்க. இந்த கேஸில் சம்மந்தப்பட்ட அந்த சோனுவை பற்றின உங்களோட கருத்துக்களை வந்து கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். நன்றி.